நம்மளால் வீடியோ எடுத்து காட்ட முடியுன்றது எல்லாமே சாத்தியம்தான். ஒரு நாள் எல்லாமே ஆசைகள் நிறைவேறும்னுவாங்கல்ல, அதுமாரி தான். லக்கேஜ் கீஜெல்லாம் விட்டு போயிடாதீங்க, அடிச்சுன்னு போயிடுவாங்க, ஈஸியாக இருப்பாங்க. திருட்டு பையன் இங்கே இருக்கீங்க பாருங்க, கண்ணாடியெல்லாம் உடச்சி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டுருக்கானுங்க. வேவும் கூட ப்ளஸ் இங்கே சைக்கிளும் ஓட்டலான்றாங்க. மேக்ஸிமம் ஸ்பீட் வந்து 15 மைல்ஸ் பெர் ஹவர்.
மக்களே இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் நான் உங்களை எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னா, யூஎஸில் நம்ம விண்ணைத்தாண்டி வருவாயா படத்தில் பார்த்த ஒரு லொக்கேஷன் தான் இது. எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும் இந்த லொக்கேஷன் வரணுன்றதை. எப்படியோ உங்கள் ஆசையை நிறைவேற்றியாச்சு. நான் வந்து உங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இந்த இடத்த வந்து சுற்றி காட்டலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரியலாக இந்த இடம் எப்படி இருக்குன்றதை நம்ம கண்கூடாக பார்க்க போகிறோம், வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் இங்கே இறக்கி விட்டாங்க. கோல்டன் கேட்டு இந்த இடத்துல தான் கோல்டன் கேட் பிரிட்ஜை பார்க்க போகிறோம். இப்படி நம்ம இறங்கி போய்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வரணுன்றதெல்லாம் போட்டிருக்காங்க. Enjoy the bridge, explore the park. கீழே போனால் பார்க் வருது. நம்ம இங்கேருந்தே மேலேருந்தே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வியூ காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம கீழே போவோம். எவ்வளோ பெரிய பிரிட்ஜ் பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பசிபிக் ஓஷன் பெருங்கடலையும் இங்கே சான் பிரான்சிஸ்கோ பேயையும் கலக்கிற ஒரு இடமா தான் இருக்குது.
இங்கேருந்து பார்த்தாலுமே நல்லா தான் தெரியுது. பட் இருந்தாலும் நம்ம அங்கே போயிட்டு பிக்சர்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னும் எல்லாம் இந்த சைடு தான் போய்கிட்டு இருக்காங்க. சரி, இல்லைனா ஃபஸ்ட்டு இங்கே போவோமா, இங்கே போயிட்டு அப்படி போவோமா, இல்லை அங்கே போயிட்டு இப்படி வருவோமா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கே. ஏதாவது ஒன்று பண்ணுவோம் வாங்க. இங்கே பாருங்கள், சேஃப்டி அலர்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா பொருளும் பத்திரமா வச்சுக்கணும், லக்கேஜ் கீஜெல்லாம் விட்டு போயிடாதீங்க, அடிச்சுன்னு போயிடுவாங்க, ஈஸியாக இருப்பாங்க. திருட்டு பையன் இங்கே இருக்கீங்க பாருங்கள், கண்ணாடியெல்லாம் உடச்சி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டுருக்கானுங்க. அதனால் சேஃப்டி அலர்ட் கொடுத்துட்டாங்க. நம்ம தான் பார்த்துக்கணும் நம்ம பொருளை. போவோம் வாங்க. இப்படிப்பட்ட ஒரு வியூவிலேருந்து நம்ம வந்து நினச்சே பார்க்கல இப்படிலாம் நம்மளால் வீடியோ எடுத்து காட்ட முடியுன்றது. எல்லாமே சாத்தியம்தான். ஒரு நாள் எல்லாமே ஆசைகள் நிறைவேறும்னு வாங்கல்ல, அதுமாரி தான். ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஏதாவது ஒன்று கிடைக்கும் நமக்கு. சரி, எஃபர்ட் போட்டால் எல்லாம் கிடச்சிரும். பாருங்க, அதுக்கு பெரிய சான்று இதுதான். நம்ம இப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷனு, அதுவும் இந்த ஒரு நாட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம்தான். வீசா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். போராடி எல்லாமே கிடச்சிருக்குது. எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு க்ளீனாக எல்லாத்தையும் காட்டிட்டு வந்துட்டுருக்கேன். வாங்க நம்ம இந்த பிரிட்ஜ் வியூ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நடுவில் நடுவில் உங்களுக்கு எல்லாத்தையும் இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்கிறேன் வாங்க.
இந்த பிரிட்ஜோட எஸ்டிடி என்னன்றதை ஷார்ட்டாக சொல்கிறேனே. இது எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா 1937இல் கட்டியிருக்காங்க இந்த கோல்டன் பிரிட்ஜை. இது சான் ஃப்ரான்சிஸ்கோவில் சிட்டிலேயே இருக்க ஒரு சஸ்பென்ஷன் டைப் பிரிட்ஜு. இது ரொம்ப ரொம்ப பெரிய பிரிட்ஜு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் லென்த்து. அவ்வளோ அளவுக்கு வந்து ஒரு பிரிட்ஜு, சஸ்பென்ஷன் பிரிட்ஜு வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்டுச்சுன்றது வந்து பெரிய ஆச்சரியமாக தான் பார்க்கப்பட்டுச்சு அப்போது. இதை கட்டுறதுக்கான டைம் பீரியட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வருஷம் எடுத்திருக்காங்க இதை கட்டுறதுக்கு. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றாங்க. 1933 எப்போன்னு தெரியுதுங்களா? இது வந்து வேர்ல்டு வார் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலம் அதுன்றாங்க. டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருந்த காலமாக USA. அப்போ வந்து இந்தமாரி வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் திண்டாடிக்கிட்டு இருந்தாங்கன்றாங்க யூஎஸ்ஏல. அப்போ இந்தமாரி ஒரு பிரிட்ஜு கட்டினது வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் இதை ட்ரால் வந்து இந்த இடத்துல இருந்து அந்த சைடு போகிறதுக்கு வந்து 50 சென்ட்ஸ் முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்களாம். இப்போ எவ்வளோன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த பிரிட்ஜை தினமும் மோர் தென் 1 lakh people வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவான ஒரு பிரிட்ஜு சூப்பராக கட்டியிருக்காங்க, யூஸ்ஃபுல்லாக. ஓகே, நம்ம இப்போ இதுக்கு மேலே தான் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரே கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டு தான் எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு ஃபீலிங்கு. அதேமாதிரி வர்றவங்க வந்து அந்த சைடில் போகிறதே நமக்கு பயங்கரமாக இருக்குது, அவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைடில் ரிவர் சைடு மாரி அங்கே சைக்கிளிங்லாம் போய்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குது. நீங்கள் பிரிட்ஜை தாண்டி அந்த சைடில் நின்றுருந்தீங்கன்னா, பிரிட்ஜுக்கு மேலே இருந்தீங்கன்னா ரொம்ப சத்தமாக ஒரே இறைச்சலாக இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக தான் ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இந்த சைடில் பாருங்கள், பே ஏரியாவில் எல்லாமே இந்தமாரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்படி நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து வாக்வேவும் கூட, ப்ளஸ் இங்கே சைக்கிளும் ஓட்டலான்றாங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 15 மைல்ஸ் பெர் ஹவர். பாருங்க, ஸ்பீட் லிமிட் வந்து வண்டிகளுக்கு வந்து 45 தான் போட்டிருக்காங்க. பாருங்க, போலீஸ் வண்டியும் உள்ளே போய்கிட்டு இருக்குது பேட்ரோலு சேஃப்டிக்காக.
நம்ம நடந்து போகும்போது இதை கவனித்தோம். இங்கே பாருங்க, சைட் வாக்கில் நடந்து போகிறவங்கலாம் எல்லாமே சர்வேலன்ஸில் இருக்கீங்க அப்படின்றத தெளிவாக போட்டிருக்காங்க. வெயிலையும் பொருட்படுத்தாமல் இப்படி தான் நம்ம நின்றுக்கிட்டு அங்கே வந்து போஸ்ட்லாம் கொடுத்துட்டு பிக்சர்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் உங்களுக்கு அங்கே பேசலான்னு பார்த்தேன். பட் இருந்தாலும் ரொம்ப சவுண்டாக இருந்தது, அதனால் வாய்ப்பே கிடையாது. பார்த்தீங்கனாலுமே தெரியும் இவ்வளோ வண்டி போய்கிட்டு இருக்குன்னு. அதுக்கப்புறம் மேலெல்லாம் பாருங்கள், எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் மாதிரிலாம் போட்டு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தாண்டிட்டிங்கன்னா 10,000 USD ஃபைனுங்க. 10,000 எங்கே போகிறது? ஐயோ, அது இருந்தால் நம்ம ஊரில் அவ்வளோதான், பயங்கரமாக செட்டில் ஆகிட்டு இருக்கலாமே. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நடந்து நம்ம இப்போ தான் கால்வாசிக்கிட்ட வந்திருக்கோம் பிரிட்ஜு. அதுதான் நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர், 2.7 கிலோமீட்டர்ஸுங்க இதோட ஸ்ட்ரெச்சு. அதனால் வந்து கஷ்டம்தான். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நான் ஏதோ நீர் நாயின்னு நினச்சேன் ஃபஸ்ட்டு. இல்லை இல்லை, அவங்க எல்லாமே மனுஷாளுங்க தான். எல்லாருமே வந்து சர்ஃபிங் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. எல்லாம் டீமாக வந்து ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். ஆனால் கடல் வந்து இங்கே அந்த அளவுக்கு சூப்பராகலாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த இதுவும் பே ஏரியாவோட தண்ணியும் கடலும் கலக்கிற இடம் இது. அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் குவாலிட்டி. அதான் ஃபுல்லாக கடலாக இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். இதையும் ஆறும் இதுவும் கலக்கிற இடம்ல, அது அப்படி தான் இருக்கும் போல். சரி, அப்படியே வியூவை பாருங்கள். அப்பா சன்செட் ஆக போகுது, சும்மா தங்க மாட்டம் தக தகன்னு ஜொலிக்குதுல. வாங்க போவோம்.
Start music.
இங்கே இதை நோட் பண்ணிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்பீட் லிமிட்டை பாருங்கள். சைக்கிளுக்கு வெறும் 5 தான். நீங்கள் நம்ம இந்த சைக்கிளிங் பாத்தில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே நடைபாதைகளுக்கும் 2 பேருக்குமே, அதான் பெடஸ்ட்ரியன்ஸ் அதுக்கப்புறம் பைசைக்கிள் 2 பேருக்குமே ஒரே இது தான். பாருங்கள், போலீஸ் அப்பப்போ ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்பீட் லிமிட் வந்து அந்த ரோட்டில் ஓட்டுறவங்களுக்கு, நடுவில் போகிறவங்களுக்குலாம் 45 தான். ஓகேங்களா? அதனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க தெளிவாக. இப்போ நம்ம வந்து இது மேலே நடந்து போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நீங்கள் இதை பார்க்கறதுக்கு ரெட் கலரில் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த கலரை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். யாராலுமே சொல்ல முடியாது, எல்லாருமே ரெட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு வந்து இந்த கலர் வந்து இன்டர்நேஷ்னல் ஆரஞ்சுன்றாங்க. என்னடா இது கொடுமையாக இருக்குது. அதுக்கப்புறம் இவர் ஆர்கிடெக்டை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. ஜோசப் ஸ்ட்ராஸ்ன்றவர் தான் வந்து கட்டியிருக்காரு. இது உலக அதிசயங்கள் 7 அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலையும் பாட்டில் கூட நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனால் இது வந்து இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து உலக அதிசயங்களில் 7னா இதுதான் கட்டாயம் அதில் ஒன்றா இருக்குன்றாங்க. அதனால் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க யாராவது இருக்கீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க எப்படிலாம் கட்டியிருக்காங்கன்னு. ஏன்னா இது யாருமே நம்பலையாம். இதை கட்டி முடிக்கிற வரைக்குமே யாராலும் நம்ப முடியலையா. ஏன்னா இந்த மாரி லொக்கேஷனில் இப்படி கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து சிவில் இன்ஜினியரிங்கில் ஒரு வண்டர்னே சொல்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் டவுன் டவுன் சான் ஃப்ரான்சிஸ்கோங்க நம்ம இந்த சைட் பார்த்துட்டு இருக்கிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கை கிராப்பர்ஸு, டெக் ஹப்ஸு இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி ஹவுசஸ்ஸு, ஹில் சைட் வியூ, பயங்கரமாக ஒரு யூரோப் ஃபீல் கிடைக்குது அந்த சைட் போனால். அது எல்லாம் உங்களுக்கு போன வீடியோக்களில் காட்டியிருப்பேன், நீங்கள் கட்டாயம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கலிஃபோர்னியா சான் ஃப்ரான்சிஸ்கோ வரீங்கன்னா என்னென்னா ஓக்லாண்ட், அதுக்கப்புறம் பர்க்லே யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டிலாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி, வெல் ரெகக்னைஸ்டு. அதனால் அந்த யூனிவர்சிட்டிலாம் கூட நம்மளால் போய் சுற்றி பார்க்க முடியும். நமக்கு டைம் இருந்தால் அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட பார்க்குறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பே ஏரியா எதுக்கு ஃபேமஸ்னால், ஆப்பிள், கூகுளு, மெட்டா, டெஸ்லா இப்படி நம்ம உலகம், அதான் உலகம் அறிஞ்ச எல்லா நிறுவனங்களும் இங்கேருந்து தான் பிறந்ததுன்றாங்க. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸில் நம்ம இருக்கோன்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் காட்டுங்க. சப்போஸ் நீங்கள் யூஎஸ் வர்றதா இருந்தால் இதை அப்படியே ரெஃபரன்ஸாக எடுத்து அழகாக ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
நம்ம சேனலில் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் காட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோன்னா பியர் ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்குதுங்க. அதான் டவுன் டவுன் பக்கம் தான் அது. அதனால் நம்ம இங்கேருந்து திருப்படியும் பஸ்ஸை பிடிச்சிட்டு நம்ம ரிட்டன் போனோம். இப்போ அங்கேருந்து தான் இந்த மாரி இதெல்லாம் வருது பாருங்கள். பெரிய பெரிய கப்பல்லாம் கூட வருது. ஆமாம், இந்த இதோட பிரிட்ஜில் வந்து கிளியரன்ஸ் வந்து 67 மீட்டர் ஹைட்டு வரைக்கும் வந்து கப்பல்கள் வந்து உள்ளே வந்துட்டு போகிற அளவுக்கு வந்து பிரிட்ஜை நல்லா தூக்கி கட்டியிருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குன்றாங்க. நல்ல வேலை இந்த பாயிண்ட்டை ஆட் பண்ண மறந்துட்டேன், ஓகேங்களா? சரி, ஓகே, சூப்பராக வந்திருக்கோம். ஓகே, பார்ப்போம் அடுத்த வீடியோக்களில். முடிச்சுப்போமா? அப்படியே பார்த்துட்டே முடிச்சுப்போம் வாங்க.